பாக்கியாண்டி நீங்க தொடங்கலாம்.
நன்றிங்க. ஓம் நமக சீதேப்யஹ. ஓம் நமக சீதேப்யஹ. ஓம் நமக சீதேப்யஹ. முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை சிறப்பு வாய்ந்த இந்திய அட்சய திருதிய நன்னாளிலே மூன்றாம் கால சாமாயகத்தில் காணொலி மூலம் இணைந்துள்ள அனைத்து நல்பவ்யர்களையும் வருக வருக என்று வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்குகின்றோம். முதல் நிகழ்வாக தீப ஆரத்தி. இதனை வழங்குவதற்கு வீடூர் அமுதலட்சுமி அக்கா அவர்கள் இணையாத காரணத்தினால் மாற்று பங்கேற்பாளராக உள்ள சோலை அருகா அவரை பூர்வீகமாக கொண்டு சோலை அருகாவரில் வாசம் செய்யும் ஜெயஸ்ரீ விமல் அக்கா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஆயத்தமைக்கு நன்றிங்க. பஞ்ச பரமேஷ்டி பகவானுக்கு நமோஸ் நமோஸ் நமஸ்து. அனந்தானந்த சித்த பரமேஷ்டி பகவானுக்கு நமோஸ் நமஸ்து. ஆயத்த ஸ்ரீ ஆதிநாத பகவானுக்கு நமோஸ் நமோஸ் நமஸ்து. நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆகிரியானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சர்வசாகோணம். தீபாரதி. வீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி. பற்பல பிறவியில் தெரிந்து வந்தேன், பன்னறிய இன்ப சுகம் அனுபவித்தேன், பிறவி பிணி வேண்டாம் என் பக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி. பவ பவங்களில் செய்த பாபங்களை பட்டணவே போக்க அத்தாபங்களை பாடவே குணஸ்துதி ஏத்த பக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி. தரிசன ஞானமோடு சாரித்திரமும் தந்திடும் அற்புதானந்த குணாதிகளும் நல்ல ஆரத்தி செய்வேன் அடையவரக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி. சுபவீதராக ஜின குணம் படைத்து ஸ்ரீ சமவசரண தரிசனம் நினைத்து சித்தமதில் காணவே மோட்ச யுத்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி. அனுதினம் ஆத்ம தியானமதை அணுவிரத நாள் வித தானமதை செய்யவே சேதன சிமய சக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி. தினம் தினம் பாடம் படித்து வந்தேன், தீர்த்தனின் திருவடி துதித்து வந்தேன். என் மனதினில் தோன்றுவே நல்ல பக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி. வீத்தராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி, உங்கள் சன்னதி கிடைக்கட்டும் முக்தி. நன்றிங்கக்கா. வாய்ப்பளித்த நிறைய அவர்களுக்கும் குழுவில் உள்ள அனைத்து பவர்களுக்கும் நன்றிகள்.
மிக சிறப்பாக இன்றைய தீபாரதி வழங்கிய அன்பு சகோதரிக்கு நன்றியையும் வணக்கத்தையும் உரித்தாக்கி கொண்டு அடுத்த நிகழ்வான லகு ஸ்ராவக ரமணம்.
நன்றி.
நன்றி. இதனை வாசிக்க விழுக்கம் சுகுணாபாய் சம்பத்குமார் அவர்களும், இரண்டாவதாக வீடூர் நிர்மலா பெரியம்மா அவர்களும், அடுத்ததாக வீடூர் கலாவதி அவர்களும், உஷாராணி அக்கா அவர்களும் தொடர்ந்து ஆளுக்கு ஒரு பக்கமாக வாசிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள். லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயர்யானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். தர்சனஸ்துதி. தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாவனாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோட்ச சாதனம். வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாவனாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாவனாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்க சோபானம் பிரதக்ஷணம் மோட்ச சாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவான் அரகன் மங்களம் பகவான் ஜனக மங்களம் பிரதமாச்சார்யோ மங்களம் ரிஷபேஸ்வரஹ. பூஜ்ய நூத்தி ஐந்து ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி.
ஓம் நம நமக சித்தேபியா நமக சித்தேனாய பரமாத்மனே பரமாத்மாய பிரகாசாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்து பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து வித்யாதம், பன்னிரண்டு அவிரதம், கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஏழு ஆசிரமத்தினால் மூலம் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மன வச்சன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், அவமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் ஐ மூன்று தண்டங்கள் மனவச்சன காயம், மூன்று சல்லியங்கள் மாயை மித்யா நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை ரச ரித்தி சாதா, மூன்று மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷண்டிய மூடம், நாலு வகை ராத்திர தியானம், இஷ்ட வியோகம், அனி அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தனம் பந்தம், நாலு ரௌத்ர தியானம், ஹிம்சானந்தனம், ரிஷானந்தனம், ஸ்தேயானந்தனம், சம்ரட்சணானந்தனம், நாலு விகிதைகள் ஸ்ரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்வ அஜ்ஞான மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கிறோம். மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜனவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். தொடருங்கம்மா.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்த வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயு உடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரககதி நாலு லட்சம், விலங்கு கதி நாலு லட்சம், தேவகதி நாலு லட்சம், மனிதகதி பதினாலு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது லட்சம் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதரை கோடி லட்சம் கோடி குலத்தில் சூட்சமம், பாதரமம், பர்யாப்தம், நிர்வர்த்திய பர்யாப்தம், லப்தியார் பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவான், எங்களுக்கு எனக்கு எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வெதிக்கிரமம் அதிச்சாரம் அனாச்சாரம் மூலம் பாவங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் சரசவர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு வேசனமும் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம் எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூலகுணங்களில் அதிச்சாரம் செய்திருந்தால், பதினஞ்சு பிரமாத வசத்தினால் பன்னிரண்டு விரதங்களில் ஐந்து ஐந்து அதிச்சாரம் என மொத்தம் அறுபது அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் பொழுதும் ஜீவனி உரிய இடத்தில் விடாத பொழுதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நான் மற்றவங்க படிங்கம்மா.
ஹே பகவான், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போதும் நடக்கும் போதும் அசையும் போதும் வழியில் தங்கும் போதும் பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும் எங்களுடைய மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். ஹே பகவான், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும் நாங்கள் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும் நடக்கும் போதும் துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும் சமையல் வேலை செய்யும் போதும் மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால் மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள், நிகழ்கால இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள், எதிர்கால இருபத்தி நாலு தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திம ஜினாலய கிருத்திம அக்கிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மன துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். உஷா படிமா.
நான் படிக்கிறேங்க. ஹே பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலன்பு விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராக தேசம் கொண்டதால் மானம் மாயாகிய பரிணாமத்தில விளையாட்டில் கேலி கிண்டல், நாடகசாலை நாட்டியம், பாட்டு சபையில் சினிமா மித்த பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாப கர்ப்பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களிட்டும் பச்சாதாபம் செய்கிறோம். எல்லா உயிர்களும் எங்களுடைய ரௌத்திர மைத்ரி நட்புறவு பாவனை எப்போதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் சயமாக முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களை பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இது எங்களை வேண்டுகோளாகும். சாரி, இது எங்கள் வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்போதும் ஆகப்பட்சி லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுறை தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்கான பரிணாமம் எங்கள் இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்ய எண்ணக்குள்ளி இனிமையான வசனம் பேசணும். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்ய எண்ணம் எங்கள் இருக்கட்டும். ஏ பிரபு, எதுவரை எங்களை பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களது கர்ம சயத்தக முயற்சி அனந்த சுமருக்கு குறிக்கோள் தங்களது சாந்தமான வடிவம் பயன் தரும் வசனம் வீதராக பரிணாமம் கேவல ஞானம் மூலம் ஆண்மை நன்மை செய்ய எங்களுக்கு பெய்தோர பிறைதோர கிடைக்கட்டும். இது எங்களை இறுதி வேண்டுதலாகும். எங்கள் இதயம் தங்கள் பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவின் பாவனை அமையட்டும். இது எங்களை பிரார்த்தனையாகும். இது எங்களை அனைவரும் பிரார்த்தனையாகும். லகு சிரகம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயுர்யானம், நமோ உபச்சாயானம், நமோ லோய சவ்வசாகுணம். பஞ்ச பரமேட்டி பகவானுக்கு நமோஸ் நமசு. நன்றி. வாய்ப்பளித்த நெறியாளருக்கு நன்றி. மற்ற அனைவருக்கும் நன்றி. கூட வச அக்காவுங்களுக்கு நன்றி.
லகு ஸ்ராவக பிர பிரதிக்கிரமணத்தை என்னுடன் இணைந்து மிக சிறப்பாக வா வாசித்த அனைத்து நல்பவ்யர்களுக்கும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் உரித்தாக்கி பக்தி செய்து வணங்குவதற்கு செல்கின்றோம். இதனை வழங்குவதற்கான கற்றோர் சுமங்கலி மாற்று பங்கேற்பாளர்கள் யாரும் இணையாத காரணத்தினால் சுமதி பாஸ்கரன் அவர்களை அன்பு கொண்டழைக்கின்றோம். வாருங்கள்.
அத்தைக்கு நன்றிங்க சகோதரி. அத்தை மிக்க மிக்க நன்றி. பக்தி செய்து வணங்குதல். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபத்யாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம்.
ஜினாலயம் திரிலோகேசு அதோ மத்திய ஊர்த்த வியோஜன பிம்பாவி வந்தேகம் கர்ணஞ்ச திரிகாலகே கோமல கதலி ஸ்பத்ரம் ஸ்படிகம் பாலார்க்க ஹேமநீலாபம் பஞ்சபரமேஸ்வரி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்யம் ததி தீர்த்தேசாம் சதுர்க்கதி நிவர்த்தி ஷபாதி மகாவீர பர்யந்தாம் பிரணமாமிகம். மூன்று காலத்திலே மோட்சம் போன பரம தீர்த்தங்கர கேவலிகளுக்கும் அனகாய கேவலிகளுக்கும் அந்தர் முகுந்த கேவலிகளுக்கும் சுரத கேவலிகளுக்கும் நித்தியம் பஞ்சாமத்தினால் நித்தியார்ச்சனை கல்பத்தோரம் ஐந்து திச சதுர்முக நந்தீஸ்வர ஆஸ்தானிக முகமுக பூஜைகளும் முகமுக உச்சங்களும் நித்தியம் திசந்தியா காலங்களிலேயும் திரிகண சுத்தினால் ஸ்ரீ புருஷ வலம் வந்து அனந்த அனந்தாவாரம் சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. சர்வார்த்த சித்திக்கு மேல் பன்னெண்டு யோசனை உயரமும் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்திவின் நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தைந்து லட்சம் யோசனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்மகண்டங்களில் உள்ள ஜெயின வம்சத்து திராவக ஜனங்கள் தவங்களை கை கொண்டு தவப்பிரபாவத்தால் கர்மச்சம் செய்து வீடு பேரடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் ஏழு முழ உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நாலா விதங்களாகவும் இருக்கும் சித்தவரமேஸ்வர்களுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜனமகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்கர்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திரஸ்தித வித்தியமான சமோசரணாதி தூக்ஷித கேவல ஞான சம்பன்ன நியத சீமந்திரர் முதல் அஜித வீரியர் வரை இருபது தீர்த்தங்கர்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்த்தி தாவர அக்கிருத்திம ஜினாலய ஜினபிம்பங்களுக்கும் மீ நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்யஜன ஹஸ்ஸாவலம்பித தசலட்சண தசதர்மேபியோ சோடச பாவனகாரணேபியோ ஜனகுண சம்பத முக்திபத காரணஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்சசமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராசேபியோ பஞ்சாசிகாய ஷட்திரவிய நவபதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷ்டிதாய பிரசுரோத்யோதனாய சர்வதோஷ பிரிய சித்தேபியோ ஞானாவரணாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகிருதி கர்மர்கிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி ஊர்ஜைந்தகிரி சதுரஞ்சகிரி ஸ்ரீ நீலகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரத்து நானூற்றி எண்பத்தி ஒன்னு அகிருத்தி மஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதிபகவன் உயரமாகிய ஐநூறு மைல் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியாங்காசமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு அப்பிரதிமா ஜினபிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடைய சித்த பரமேஸ்வரர்களுக்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூலம் வந்து அனந்த அனந்த வாரம் சுவாமி நமோஸ்து நமோஸ் நமோஸ்து. இருபத்தி எட்டு மூலவனமும் முப்பத்தி ஆறு உத்தரவனமும் பதினைந்தாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நான்கு லட்ச குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரித்தி சம்பன்னர்களுமான கனதராதி பரமதேவர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாகங்களை தரித்த திரியோதசிய கிரியை நிறந்த மகாமுனிகளுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சமயத்தவர்களுக்கும் நித்தம் தூய மன மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரம் சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஆப்தாஹ்ம குருஸ்தப்யான பஞ்சகுருப்பியோ நமோ நமகா. வித்யாலகுருப்பியோ நமோ நமகா. ஜனசேனாச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. குணபத்திராச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. குந்தகுந்தாச்சாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. சகல கிருத்திசாரியாருக்கு நமோஸ்து நமோஸ்து. ஓம் ஜினாய நமகா, ஜினவராய நமகா, ஜினவிஷபாய நமகா. நிர்மல் சாகருக்கு நமோஸ்து நமோஸ்து. சகல முனி சங்கங்களுக்கு நமோஸ்து நமோஸ்து. இருபத்தி நாலு தீர்த்தங்களுக்கு நமோஸ்து நமோஸ்து. அஷ்ட கர்மங்களை கெடுத்த அனந்த ஞானத்தை பெற்ற அருக பரமேஸ்வரர்களுக்கும் சித்த பரமேஸ்வரர்களுக்கும் நித்யம் அனந்த அனந்தாவாரம் சுவாமி நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷாமி சித்தர்போத்தர் மேசதா பத்மபத்திர விசாலாட்சி பத்மகேசரவர்ணனி நித்யம் பத்மாலய தேவி சாம்பம் வந்து சரஸ்வதி சரஸ்வதி நமஸ்துப்யம் சர்வதேவி நமோ நமகாம். சாந்தரூபிணி சசிதாரி தத்வயோகி நமோ நமகா. குருபத்தியாலும் சாந்த தீவ திருதிய வர்ஷினோகா வந்தோ மகோத்ரா திரிசங்கியோ நவகோடி முனீஸ்வரன் பிரம்மேட்சித பகவானுடைய பாதங்களுக்கும் சரஸ்வதி தேவி, சக்கரேஸ்வரி தேவி, ஜுவாலாமாலினி தேவி, மகாயுட்சி தேவி, தர்ணேந்திர பத்மாவதி தேவி, தர்மதேவி, குஷ்மாண்டி அச்சன் நட்சி, குமாரநட்சி நட்சி, காந்தாரட்சன் நட்சி, சர்வானட்சன் நட்சி, சதுரம்சதி அச்சன் நட்சி முதலிய தேவர்களுடைய பாதங்களுக்கும் அனந்த அனந்தாவார சுவாமி நமோஸ்து நமோஸ் நமோஸ்தே. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிர்யானம் நமோ உபச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகோணம். நல்வாய்ப்பை நல்கிய நெறியாளர் அவர்களுக்கும் தொகுப்பாளர் சகோதரி அவர்களுக்கும் மற்ற அனைத்து பவ்யர்களுக்கும் மிக்க நன்றி. ஜெய் ஜெயேந்திரா சமயகிருஷ்ணன். டீச்சர்.
வணங்க.
வழங்கிய சுமதி பாஸ்கரன் அவர்களுக்கு
நன்றிங்கம்மா.
அடுத்த நிகழ்வு இந்த லைவ் கட் பண்ணிட்டு தான் பக்தி பயில இணையணும் இல்லையாப்பா? கலை.
ஆமா ஆன்ட்டி, உலக நன்மை வேண்டுதலோட இந்த லைவ் கட் பண்ணிடுங்க.
கலை, உம் நீங்க உலக நன்மை வேண்டல் சொல்லிடுங்கப்பா.
அம்மா சொல்வாங்க ஆன்ட்டி.
ஆஹ் ஓகே.
அனைவருக்கும் சமயக் தர்சனம். ஜெய் ஜினேந்திரா. திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினின் அரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குளாரத்தினோரும் இனிதோழி வாழ்க. எங்கள் புங்கவன் பயின்ற மேனோர் புகழோடும் பொலிகமிக்கே. புங்கவன் பயின்ற மீனோர் புகழோடும் பொலிகமிக்கே. இந்த நல்வாய்ப்புக்கு அனைவருக்கும் நன்றி. சமயக் தர்ஷனம். ஜெய் ஜினேந்திரா.
சிறப்பாக உலக நன்மையை வேண்டி வாழ்த்திய செல்வி சகோதரன் சகோதரி அவர்களுக்கு நன்றி. இன்றைய அட்சய திருதியை சிறப்பு நன்னாளிலே மூன்றாம் கால ஸாமாயிக நிகழ்வு மிக சிறப்பாக நடத்திய பாரதி முதல் நன்மை வேண்டல் வரை அனைத்து நிகழ்வுகளையும் மிக சிறப்பாக வழிநடத்திய அனைத்து நல்பவியர்களுக்கும் மீண்டும் நன்றி உரித்தாக்கிக் கொள்கின்றோம். வாழ்க நல்லறம், வளர்க ஜனவரம் ஜனவரம். இணையத்தில் இணைவோம், தினமும் தியானிப்போம். மீண்டும் நாளை காலை நேர சாமாயிக வகுப்பில் சந்திப்போம் என்ற உறுதியுடன் இப்பொழுது வெளிவருகின்றோம். மின்மேடையை நெறியாளர்களிடம் ஒப்படைக்கின்றோம்.